வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலி மண்டல குழு 20வது சாதாரண கூட்டம் 46 தீர்மானங்கள் நிறைவேற்றம். சென்னை மாநகராட்சியின் 2வது மண்டலமான மணலி மண்டல குழுவின் 20வது சாதாரண கூட்டம் இன்று 22.12.2023 காலை மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் மண்டல உதவி ஆணையாளர் கோவிந்தராஜ் முன்னிலையில் மணலி மண்டல மாமன்ற உறுப்பினர் கூடத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மணலி மண்டலத்திற்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மிக்ஜாம் புயல் பேரிடர் காலத்தில் மணலி மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பணி செய்த அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரையும் மாமன்ற உறுப்பினர்கள் பாராட்டினார்கள். இக்கூட்டத்தில் 48 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் உறுப்பினர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.